ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன். கடகராசிக்கு கடகராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து ஆறாம் இடம் ஒன்பதாம் இடம் இது ரெண்டுக்கும் அதிபதி வந்து குரு பகவான். அதாவது ருணரோக சத்ருஸ்தானம் பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிபதி. இப்போது குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார், மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு. அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுறதுன்னு பார்த்தா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், அப்புறம் ஏழாம் இடம் களத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த மூன்று இடங்களிலும் குருவுடைய பார்வைப்படுகிறது. அப்போது இதனால் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இது நாள் வர இந்த அஷ்டமத்து சனி காலத்தில் தொழிலில் இருந்த தடைகள், அப்புறம் பலவிதமான கஷ்டங்கள், மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இல்லை தனக்கு உடம்பு சரியில்லை, எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, எதிர்பாராத லாசஸ் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மீண்டு வரக்கூடியதாக இருக்கும் இந்த ஒரு வருட காலம். இப்போது அஷ்டம சனி காலம் வந்து ரொம்ப கஷ்டங்கள் தான் உங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சி என்ன பண்ண போகிறதுன்னா, தொழில் வகையில் உங்களுக்கு ஒரு கட்டி போட்ட மாதிரி இருந்த ஒரு நிலைமை கொஞ்சம் மாறும், ஒரு முடக்க நிலை வந்து கொஞ்சம் மாறும். புதிய முயற்சிகளை நீங்கள் பண்ண முடியும். இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அதுக்கு நிறைய தடங்கள் இருந்தது, அது எதுவுமே வந்து மெட்டீரியலைஸ் ஆகலை. ஆனால் இனி நீங்கள் செய்கிற முயற்சிகள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இப்போ யாராவது ஒருத்தரை போய் இது நாள் வரை பார்த்து எதுக்காவது அப்ரோச் பண்ணி ஒரு லோனுக்கோ இல்லை வேறு ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா பத்து தடவை இருபது தடவை நடந்து கூட அந்த வேலை நடந்திருக்காது. ஆனால் இனி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த லோன் சாங்ஷன் ஆகிறதோ இல்லை புதுசாக ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் டீல் சைன் பண்ணுறதோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும் மளமளன்னு. அப்போது வியாபார யுக்திகள் புதுசு புதுசாக தோணும் உங்களுக்கு. அந்த ஐடியாஸை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது நீங்கள் வந்து நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். ஏன்னு கேட்டால் குரு வந்து லாபஸ்தானத்தில் உட்கார்றாரு, ஆனால் அவர் பார்வைப்படுறது மூணாவது இடத்துல. மூணுங்கிறது வந்து உங்களுடைய முயற்சிகளையும் குறிக்கும், அது தைரிய வீரிய ஸ்தானம். அதே அது அது வந்து கன்னி வீடு, புதனுடைய வீடு. அப்போ அந்த வியாபார யுக்திகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு நேர்மையான வழியிலையும் இருக்கும், நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடியதாகவும் இருக்கும். அதுக்காக நீங்கள் சின்ன சின்ன பிரயாணங்கள் நீங்கள் பண்ணினா கூட இது நாள் வரைக்கும் அது வெட்டி அலைச்சலாக போச்சு, வேஸ்ட்டு நம்ம நினை நினைப்போம், அந்த மாதிரி இருந்திருக்கும் சுச்சுவேஷன். ஆனால் இனி அப்படி இருக்காது. நீங்கள் என்ன முயற்சிகள் பண்ணாலும் உங்களுடைய பிரயாணங்களும் சுபமாகவும் லாபங்கள் தரக்கூடியதாகவும் இருக்கும். அதே போல் உயர்கல்விக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு வந்து இது நல்லதொரு காலம். ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்த அதிபதி தான் இப்போ பதினோருக்கு போயிருக்கார். அப்போது உங்களுடைய உயர்கல்வி முயற்சிகள் லாபம் கொடுக்கும், தந்தையார் வழியில் லாபங்கள் இருக்கும், உங்களுடைய பாக்கியங்கள், உங்களுக்கு என்ன பூர்வ புண்ணிய பாக்கியங்கள் கிடைக்கணுமோ அது எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் இடமும் நல்லா இருக்குது, ஒன்பதுக்குரியவரும் லாபத்தில் போய் உட்கார்றாரு. அப்போ அது வந்து உங்களுக்கு நல்லதொரு பிராப்தத்தை உண்டு பண்ணி தரும். அதே போல் குரு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதினு சொன்னோம். அப்போ ஆறுங்கிறது என்ன? உங்களுடைய கடன், வரக்கூடிய நோய், வழக்கு, இந்த மாதிரி வழக்கு வியாஜியம்லாம் யாருக்கு இருக்கோ அது எல்லாமே அந்த எதிரிகள் அடங்கி போவாங்க. அதே மாதிரி வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் கூட அது எல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அது மூலமாக கிடைக்கும். அப்போ எதிரிகள் வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. அப்புறம் புதிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அமைவாங்க. நம்ம வந்து ஒரு புதிய முயற்சி பண்ணுறோம், இல்லை யாராவது புது இன்வெஸ்டர் கிடைப்பாங்களா, அந்த மாதிரி இல்லை நம்ம போய் ஒரு புது பார்ட்னர்ஷிப்க்கு போகணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு அது ஒரு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். திருமண முயற்சிகள் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையாக வருவாங்க. நீங்கள் வீட்டில் வந்து பெர்மிஷன் கேட்டு அம்மா அப்பா சம்மதம் வேணும்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு வந்து க்ரீன் சிக்னல் கிடச்சி அது திருமணத்தில் போய் முடியும். முக்கால்வாசி உங்களுடைய காதல் கல்யாணமாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் ரெண்டுமே வலுப்பெறுறது. அதே மாதிரி குழந்தை பிராப்தத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலம் இது. ரொம்ப வருஷம் ஆச்சு இப்போ குழந்தை இப்போ பிராப்தம் இல்லை அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு நல்லதொரு சந்தோஷமான ஒரு நியூஸ் இந்த வருஷம் கிடைக்கும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரும். குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அதோட படிப்பு சரியாக இல்லை, ஏதோ குழந்தைக்கு ஏதோ ஒரு தடங்கல் இருந்துகிட்டே இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்ல அப்படின்லாம் கவலைப்பட்டுன்னு இருந்தவங்களுக்கு இப்போது அது எல்லாமே அவங்கள குழந்தைகளை பொறுத்தவரைய நல்ல சுபமான விஷயங்களை நீங்கள் கேள்விப்படக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். அதே போல் பூர்வீக சொத்து வந்து ஏதாவது பாகப்பிரிவினையெல்லாம் இருந்தது அப்படின்னா இது நாள் வரைக்கும் வந்து சகோதரர்களோட உறவு சரியில்லை, அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கல, அவங்கக்கிட்ட போய் பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இப்போ சகோதரர்கள் அவங்களோட ஒரு இணக்கமான போக்கும் இருக்கும். அதே போல் உங்களுடைய பூர்வீக சொத்து ஏதாவது இருந்ததுன்னா அந்த பாகப்பிரிவினையும் சுமூகமாக முடிஞ்சு உங்களுடைய ஷேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.